அனைவருக்கும் வணக்கம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு 18ஆம் தேதி அக்டோபரிலிருந்து நவம்பர் 11ஆம் தேதிக்குள்ள 21 நாட்களுக்குள்ள உங்க வாழ்க்கையில பல விஷயங்கள் சும்மா டக்கு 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 நடக்கும். இது வரைக்கும் நடக்காத விஷயங்கள் இப்ப நடக்கும். அதுல முதன்மையானது, லோன் கேட்டா உடனடி கிடைக்கும். வீட்டுல மெயினா ஹெல்த் இஷ்யூஸ் யாருக்கா இருந்தது அப்படின்னா அந்த ஹெல்த் இஷ்யூஸ் கிளியர் ஆகும். உங்களுக்கு வேலையில ஒரு பெரிய கௌரவம் கிடைக்கும். நிறைய பேருக்கு வேலையில ஒரு சில பேருக்கு மாற்றங்கள் கொடுக்கும். நிறைய பேருக்கு காசு பணம் பெருசா ஒண்ணு வரப்போகுது. அது கடனாக இருக்கலாம், இல்ல ஒரு நிலத்தை வித்து வரக்கூடிய பணமா இருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தின் மூலியமா உங்களுக்கு வரக்கூடிய பணமா இருக்கலாம். நிறைய பேருக்கு போட்டிகள்ல வெற்றி, அரசாங்க உத்தியோகம், வேலையில ப்ரமோஷன், மேனேஜர் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ரோல் கிடைக்கும். இது வரைக்கும் டைம் பாஸ் பண்ணிட்டு உட்காந்துருந்தீங்கன்னா இனி சரியா போயிடும். நிறைய பிரேக்கப் அது இதுன்னெல்லாம் பார்க்கக்கூடிய நிலைமைகள்ல அதெல்லாம் ஓரளவுக்கு உட்காந்து பேசி முடிச்சுக்கிற மாதிரி இருக்கக்கூடிய நிலைமைகள் உருவாகும். ஏகப்பட்ட விஷயங்கள் நல்லா இருக்கும். மெயினா கமர்ஷியலா தான் கும்பத்துக்கு அடுத்த, அதாவது இந்த 21 நாட்கள் உங்களுக்கு பெரிய லிஃப்ட் கொடுக்க போறது. பசங்க வாழ்க்கையில நல்ல விஷயம் நடக்கும். பசங்க சொன்னா மரியாதை கொடுக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். அவங்களுடைய வார்த்தைகளுக்கு கௌரவம் கிடைக்கும். குடும்பத்துல பசங்களுடைய குடும்பத்துல அந்யோன்யம் பிறக்கும். சின்ன பிரச்சனையா இருந்தாலும் அது என்னன்னு சொல்லி வாழ்க்கை துணையோடைய ஹெல்த் இஷ்யூ என்னன்னு ஐடென்டிஃபை பண்ணுவீங்க, அதை சரி பண்ணுவீங்க. நிறைய நல்ல விஷயம் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். நிறைய பேருக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா கோல்டன் சான்ஸ் ஆஃப் கடன் அடைக்கக்கூடிய பிராப்தம். சூப்பரா இருக்கு. உங்களுக்கு 10 இல்ல 15 பலன் சொல்லியிருக்கேன். இதுல மினிமம் 10 நாள் நல்லா இருக்க போறீங்க. தீர்க்க ஆயுஷ்மான் பவா. நீங்க, உங்க ஃபேமிலி, உங்க குழந்தை, கல்யாணம் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயம் நடக்கணும். I am Dr.Acharya Haresh Raman, founder Gajakesari Jyotisha Vidyalayam. நமஸ்காரம்.